Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ் தாங்க பார்க்க போறோம். சென்னை சில்க்ஸ்ல இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபேன்சி சாரீ கலெக்ஷன்ஸ், இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சென்னை சில்க்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு, 5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த தீம் பார்க் கூப்பன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அவைல் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளி ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம தீபாவளிக்கான நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை சில்க்ஸ்ல போட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பிளேலிஸ்ட்டாக கிரியேட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனுக்கு செக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் அதில் இருக்கு. இப்போ வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
வந்து ஃபேன்சி சாரீஸ்லேயே கத்வால் காட்டன் சாரீஸ் இதோட நேம் வந்துட்டு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 495 ரூபாய்க்கு தான் வரும். இப்போ நார்மல் ரேட்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல வந்து 275 ரூபாய்க்கு வந்திருக்கு இந்த சாரீஸ். இந்த சாரீஸ்ல வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பியோர் காட்டன் மாதிரியே சாரீஸ் இருக்கும். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், மனசுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுல பாருங்க, கலர்ஸ்லாம் பாருங்க. இது பாருங்க கலர்ஸ், இந்த மாதிரி கலர்ஸ். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்டர் விரும்புற மாதிரி சின்ன பார்டரா வயசானவங்க விரும்பி கட்டுற மாதிரி பார்டர்லாம் நிறைய இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா சின்ன பார்டரா, இங்க பாருங்க பார்டர் பாருங்க எவ்வளவு சின்னதா இருக்கு பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாரீஸ் ஏதாவது இருக்கும். இதோட வந்து வெப்பம் பார்த்தீங்கன்னா இது எப்போதுமே நம்மகிட்ட வந்து 10 வருஷமா அந்த சாரீஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்காக தான் இருக்கும் இந்த சாரீ வந்து. பாருங்க, இது சிந்தட்டிக் சாரீஸ் தான். இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரீ வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து நம்மள்ட்ட வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1890 ரூபா. 50% டிஸ்கவுண்ட் பண்ணி 945 ரூபாய்க்கு நம்மக்கிட்ட அந்த சாரீஸ் இருக்கு. இதோட சாரியை பாருங்க எவ்வளோ அழகா ஃப்ளவர்ஸ் போட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க சாரீஸ். சார் கலர்ஸ்லாம் அப்படியே பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க. கலர்ஸ்லாம் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஃப்ளவர் போட்ட மாதிரி நான் நிறைய கலர்ஸ் இருக்கு இதுல. பாத்தீங்கன்னா வந்து 1193 ரூபா. 25% டிஸ்கவுண்ட் பண்ணி 895 ரூபா நம்ம கிட்ட இருக்கு சாரீஸ். சாரீ ஃபுல்லா அந்த டிசைன் ஃபுல்லா வரும் உங்களுக்கு சாரீஸ் பசங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, கிரீன் கலர், இந்த மாதிரி பிளாக் கலர், இந்த மாதிரி மஸ்டர்ட் கலர், இந்த மாதிரி மெரூன் கலர், இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய. இதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு என்னன்னாக்கா இதோட ரேட் வந்து 725 ரூபா. அதே டிஸ்கவுண்ட் பண்ணி வந்துட்டு 545 ரூபாய்க்கு இதுல நம்ம கிட்ட இருக்குது சாரீஸ். இதுலயும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. கலர்ஸ் பாருங்க, மல்டி கலர்ஸா இருக்கும், டபுள்ஸ் நிறைய இருக்கும். பார்டர் ஃபுல்லா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லா அந்த ஸ்டோன் ஒர்க் வரும். முந்தானி ஃபுல்லாவும் இருக்கும், பாடி ஃபுல்லாவும் இந்த ஸ்டோன் வந்து நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கும். இது பாருங்க, அதுல பாருங்க கலர்ஸ் பாருங்க. இங்க பாருங்க கலர் பாருங்க.
இங்கே பாருங்க, கலர்ஸ்லாம் பாருங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் போட்ட மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுலேயுமே கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க கலர்ஸ். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக எல்லாமே இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே பாடி ஃபுல்லாக வரும். ஸ்டோன் ஒர்க்கு இந்த பாடி ஃபுல்லாக அந்த ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாகவுமே இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கும். சாரீ வந்து வேர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து லைட் வெயிட்டாக இருக்கும் சாரீ. இங்கே பாருங்க கலர்ஸ். இது எம்ப்ராய்டிங் போட்டிருக்கும் இந்த சாரீஸில் வந்து எம்ப்ராய்டிங் பார்த்தீங்கன்னா 895 ரூபா தான். இங்கே பாருங்க கலர்ஸ் பாருங்க, எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக வரும் சாரீ. சாரீ பாருங்க பாருங்க கலர்ஸ் வந்து டபுள் கலராக இருக்கும். நம்ம வெயிட்லெஸ்ஸாக கட்டுறதுக்கும் நல்லா இருக்கும் சாரீ வந்து. அந்த எம்ப்ராய்டிங் மாடலில் வந்து கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி க்ரீன் கலர் இருக்குது. சாரீ வந்து ஃபேன்சி சாரீஸ். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1145 ரூபா. நம்மள்ட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து 745 ரூபாய்க்கு இந்த சாரீஸ் இருக்குது. இந்த சாரியோட கலர் பாருங்க, இவங்க பாருங்க, இந்த மாதிரி கலர் வந்துட்டு மெரூன் கலரு, இந்த மாதிரி mustard colour, green colour, body ஃபுல்லாகவே இந்த ஒர்க் வரும். சாரீ வந்து வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். சாரீ ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காது சாரீ. இங்கே பாருங்க, அதில் வந்து கலர்ஸ் பாருங்க. இந்த மாதிரி பிளாக்கு, இந்த மாதிரி பிங்க்கு, இந்த மாதிரி லைட் கலர்ஸான சாரீஸ் ஸ்டைப்பில் வரும். இது ப்ளூ கலரு, ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி ஃபுல்லாக அது வந்து ஸ்டோன்ஸ் நிறையா வரும். சாரீ பார்த்தீங்கன்னா கலர்ஸில் வந்து நிறைய கலர்ஸ் வந்துருக்கு பாருங்கள். கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ டிசைன் அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் சாரீ எங்கே பாருங்கள். அடுத்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், மெரூன் கலரு, இந்த ரெட்டு, இந்த மாதிரி பேஸ்டல் கலரு, இந்த மாதிரி கலர்ஸ், ப்ளூ கலர்ஸ், இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது. அப்படியே பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள் கலர் பாருங்கள், இந்த க்ரீன் கலரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் வரும் சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக வரும் சாரீ. சாரீ இப்போ பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள், அதில் இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய கலர்ஸ், இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் வரும். கலர்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக கலர்ஸ் நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ப்ளூ கலர், இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் க்ரீனு, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. ரெட்டு, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் இந்த சாரீஸ் பாருங்கள். இந்த சாரீ வந்துட்டு இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 593 ரூபா தான் இதோட ரேட்டு. ஆனால் நம்மள்ட்ட வந்து 445 ரூபாய்க்கு இருக்குது இந்த சாரீ. இங்கே பாருங்கள் சாரீ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாக வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த ஸ்டோன் ஒர்க் வரும். சாரியை பாருங்கள்.
இது எல்லாமே
695 ரூபா தான்க்கா. பாருங்க, சாண்டல் பார்ட்ரு. அதிலே பாருங்க மேம், இது பாருங்க, இந்த கலர் நீட்டாக இருக்கும்.
அதை பார்த்துட்டோம்.
பார்த்துட்டிங்க மேம்.
பச்சை பச்சை தான் கொஞ்சம்.
க்ரீன் பாருங்க மேம், டார்க் நல்லா ஃப்ளவர் நல்லா எடுத்து கொடுக்கும் கலர் காம்பினேஷன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி சென்னை சில்க்ஸ் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்டாக கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமா வந்து சரி நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.